அன்பு ஊடக நண்பர்களுக்கு வணக்கம். இன்று காவேரி ஆற்றில் 1,70,000 கன அடி நீர் ஒரு வினாடிக்கு மேட்டூர் அணை மூலமாக சென்று கொண்டிருக்கிறது. இந்த நீரில் கிட்டத்தட்ட 1,60,000 வினாடிக்கு கன அடி கடலில் கலந்து கொண்டிருக்கிறது. 1,70,000 கன அடி ஒரு வினாடி என்றால் ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட 15 டிஎம்சி நீர். காவிரி நடுவர் மன்றம் இறுதி தீர்ப்பின்படி கர்நாடகா தமிழ்நாடு கொடுக்க வேண்டிய நீர் ஓர் ஆண்டிற்கு 177.25 டிஎம்சி. இன்று கடலில் கலந்து கொண்டிருக்கின்ற நீர் ஒரு நாளைக்கு 15 டிஎம்சி. சென்னை மக்களுக்கு ஓராண்டு குடிநீர் தேவைகள் 15 டிஎம்சி. காவிரி குண்டார் திட்டத்திற்கு ஓராண்டு நீர் தேவை கிட்டத்தட்ட 8 டிஎம்சி. தர்மபுரி காவிரி உபரிநீர் திட்டத்திற்கு நீர் தேவை 2 டிஎம்சி. மேட்டூர் சேலம் உபரிநீர் திட்டத்திற்கு நீர் தேவை 5 டிஎம்சி. அதாவது தர்மபுரி காவேரி உபரிநீர் திட்டத்திற்கு கிட்டத்தட்ட காவேரியில போகின்ற 1.25 மணி நேரத்துக்கு போகின்ற நீர் அது ஆண்டுதோறும் தர்மபுரி மாவட்டத்துக்கு தேவையான நீர் அது. ஆனால் அது 1.25 மணி நேரத்துல கடலில் கலக்கின்ற அந்த நீர் தர்மபுரி மாவட்டம் ஓராண்டு தேவை. சேலம் மாவட்டத்தின் தேவைகள் கிட்டத்தட்ட 7 மணி நேரம் போகின்ற நீர் சேலம் மாவட்டம் ஓராண்டு தேவை. ஒரு நாள் கடலில் கலக்கின்ற நீர் சென்னை மக்களின் ஓராண்டு தேவையான நீர் அது. காவிரி குண்டா திட்டத்தின் ஓராண்டு தேவையான நீர் இன்னும் திட்டம் இன்னும் நிறைவேறல. அது கிட்டத்தட்ட 12 மணி நேரம் கடலில் கலக்கின்ற நீர். 7 மாவட்டங்கள் காவிரி குண்டார் திட்டம் நிறைவேறியிருந்தால் இந்த 7 மாவட்டங்கள் பயன்பெறுகின்ற திட்டம் அது. இந்த திட்டம் கர்ம வீரர் காமராசரால் அறிவிக்கப்பட்ட திட்டம். அதற்கு நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டது. ஆனால் அந்த திட்டம் கிடப்பில் போடப்பட்டு இதற்கு எத்தனையோ போராட்டங்கள் எல்லாம் பாட்டாளி மக்கள் கட்சி தொடர்ந்து செய்து வருகிறது. ஆனாலும் இந்த அரசு அதை பற்றி கவலையே கிடையாது.
நீர் மேலாண்மைக்கு, விவசாயத்திற்கு எந்த முக்கியத்துவம் கொடுக்காத திமுக அரசு வெறும் வார்த்தை ஜாலத்தால் மட்டும் ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். முதலமைச்சர் அவர்கள் இப்போ வருகின்ற நீரை பயன்படுத்தி, இப்போ வருகின்ற நீர் இல்லை, அடுத்து வரும் காலத்திலேயாவது இவ்வளவு நீர் கடலில் கலக்கின்ற நேரத்தில் இதற்கு பல திட்டங்களை வகுக்க வேண்டும். காவேரியில தடுப்பணைகளை கட்டுங்கள், இது எங்களுடைய நீண்ட கால கோரிக்கை. காவேரியிலே 10 கிலோமீட்டருக்கு ஒரு தடுப்பணை கட்டினால் குறைந்தது 50 டிஎம்சி நீரை சேமிக்கலாம். மேட்டூருக்கு கீழ் நீரை சேமிக்க எந்த ஒரு திட்டமும் இல்லை, தடுப்பும் கிடையாது. மேட்டூர் அணை 93 டிஎம்சி. அந்த மேட்டூர் அணை நிரம்பினால் அவ்வளவு தண்ணியும் கடலில் தான் கலக்கிறது. ஆக தமிழ்நாட்டிற்கு உயிர் நாடி ஆறு காவிரி ஆறு. தமிழ்நாட்டில் 7.75 கோடியில் மக்கள் இருக்கின்றார்கள். அதில் கிட்டத்தட்ட 5 கோடி மக்கள் காவிரியை நம்பியிருக்கின்றார்கள். ஆனால் காவிரியில் வருகின்ற நீர் கடலில் கலந்து கொண்டிருக்கிறது. பிறகு அடுத்த ஒரு 4 மாதத்திலே நாம் கர்நாடகாவுடன் சண்டையிட்டு எங்களுக்கு குடிப்பதற்கு தண்ணீர் இல்லை கொடுங்கள் என்று சொல்லுவோம். வருகின்ற நீர், கிடைக்கின்ற நீர், இது போன்ற நீர் திட்டங்களை நடைமுறைப்படுத்தி, இதுதான் திராவிட மாடல். திராவிட மாடல் என்றால் என்ன? மக்களுக்கு எந்த பயனும் இல்லாத ஒரு மாடல், பழைய மாடல். நீரை வீணாக்குவது, விவசாயத்தை வஞ்சிப்பது, ஊழல் நடத்துவது, மின் கட்டணத்தை உயர்த்துவது, ஆங்காங்கே கொலை கொள்ளை தமிழ்நாட்டில் நடக்கிறது, சட்டம் ஒழுங்கு கெட்டிருக்கிறது. ஆங்காங்கே பார்த்தால் கள்ளச்சாராயம், கஞ்சா, போதைப் பொருட்கள் சரமாரியாக தமிழ்நாட்டில் கிடைக்கிறது. இதுதான் திராவிட மாடல். இதுதான் பெருமையாக முதலமைச்சர் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். வெட்கக்கேடு இதெல்லாம். தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சமீபத்தில் பார்த்தீங்கன்னா தூத்துக்குடியில கொலை, திருநெல்வேலியில கொலை, கன்னியாகுமரியில கொலை, சேலத்துல கொலை, சென்னையில ஆம்ஸ்ட்ராங் கொலை, இப்படி அன்றாடம் கொலைகள் நடந்து கொண்டிருக்கிறது. சட்டம் ஒழுங்கு முதலமைச்சருடைய பொறுப்பில் இருக்கிறது. எங்க பார்த்தாலும் தமிழ்நாட்டுல கஞ்சா கஞ்சா கஞ்சா. சின்ன சின்ன பசங்க, பள்ளிக்கூடம் படிக்கிற பசங்க கஞ்சா அடிச்சுக்கிட்டு பள்ளிக்கூடத்துல உட்கார்ந்துட்டு இருக்கிறாங்கன்னா இந்த நிலைக்கு காரணம் முதலமைச்சர் அவர்கள் தான் காரணம். சமூக நீதினு வசனம் பேசுறது தான். ஆனா உண்மையான சமூக நீதி நிலைநாட்ட எந்த ஒரு எள்ளளவும் அக்கறை கிடையாது.
தமிழ்நாட்டில் 69 விழுக்காடு இடஒதுக்கீட்டை பாதுகாக்க முதலமைச்சர் அவர்கள் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும். பல முறை நான் எச்சரிக்கை விடுத்திருக்கின்றேன். தமிழ்நாட்டின் 69 விழுக்காடு இடஒதுக்கீட்டிற்கு ஆபத்து வந்திருக்கிறது, ஆபத்து நிலவி கொண்டிருக்கிறது. 69 விழுக்காட்டிற்கு மேலே கத்தி தொங்கிக் கொண்டிருக்கிறது. உச்சநீதிமன்றத்தில் இந்த வழக்கு இருக்கிறது. உச்சநீதிமன்றம் கேட்கின்ற கேள்வி, தரவுகள் இருக்கிறதா என்று கேள்வி. இரண்டு முறை உச்சநீதிமன்றம் தமிழக அரசை நீங்கள் தரவுகள் சேகரியுங்கள், கணக்கெடுப்பை நடத்துங்கள் என்று உச்சநீதிமன்றம் இரண்டு முறை சொல்லியும் வேண்டுமென்றே அரசியல் காரணத்துக்காக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த மறுக்கிறார். அரசியல் காரணம், வேற எதுவும் கிடையாது. ஸ்டாலின் அவர்களுக்கு பயம் வந்துவிட்டது. ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தினால் இந்த ஜாதி எவ்வளவு கேட்பாங்க, அந்த ஜாதி எவ்வளவு கேட்பாங்க. அந்த ஒரு காரணத்துக்காக மட்டும்தான் ஸ்டாலின் அவர்கள் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த பயப்படுகின்றார். உங்களுக்கு உண்மையிலே சமூக நீதி மீது அக்கறை இருந்தா நீங்க எடுத்திருப்பீங்க, என்னைக்கோ எடுத்திருப்பீங்க. உச்ச நீதிமன்றம் சொல்லுது, பீகார்ல நடத்திட்டாங்க, ஆந்திரால நடத்திட்டு இருக்கிறாங்க, தெலுங்கானால நடத்திட்டு இருக்கிறாங்க, கர்நாடகால முடிச்சிட்டாங்க, ஒரிசால நடத்துறாங்க, ஜார்க்கண்ட்ல நடத்துறாங்க. ஆனா முதலமைச்சர் பேசுறது எங்க கிட்ட அதிகாரம் இல்லை. எவ்வளவு ஒரு பொய்ய பேசிட்டு இருக்கார் முதலமைச்சர். இது சமூக நீதிக்கு இது துரோகம் செய்யறது. ஒரு சட்டமன்றத்துல பொய் பேசுறார் முதலமைச்சர்னா இதை எப்படியா பொறுத்துக் கொள்ள முடியும்? அதிகாரம் இல்ல இல்ல, எங்க அதிகாரத்துல மத்திய அரசு பறிச்சுக்கிறாங்கன்னு சொல்ற முதலமைச்சர் இப்ப அதிகாரம் இருக்கு. பீகார்ல அதிகாரம் இல்லையா? அப்போ எப்படி நடத்துறாங்க பீகார் முதலமைச்சர்? அதிகாரம் வச்சுதான் நடத்துனாங்க. அதை யாரும் தடை பண்ணவே இல்லையா பீகார்ல. பீகார் உயர் நீதிமன்றமும் தடை பண்ணல, உச்ச நீதிமன்றமும் தடை பண்ணல. அப்புறம் என்ன அதிகாரம் இல்லைன்னு நீங்க சொல்றீங்க? அப்புறம் எதுக்கு சமூக நீதி பத்தி பேசுறீங்க? என்னமோ நேத்து வந்த தீர்ப்பு வந்து இவங்க திராவிட ஆட்சிக்கு கிடைச்ச ஒரு வெற்றியா? என்ன ஏன் திராவிட ஆட்சி, என்ன வெற்றி உங்களுக்கு? இது எங்க ஐயா போராடினாரு, அருந்ததியர்களுக்காக எங்க ஐயா எத்தனையோ போராட்டம் நடத்தினாரு. அந்த குழுவா அன்றைய முதலமைச்சர் கலைஞர் அவர்கிட்ட போய் அனுப்பி வைத்தாரு. உங்களுக்கு உண்மையிலே அருந்ததியர் மீது அக்கறை இருந்ததுன்னா நீங்க 67ல நீங்க கொடுத்துருக்கணும் அவங்களுக்கு. அதன் பிறகு எத்தனை முறை ஆட்சிக்கு வந்தீங்க? அப்ப கொடுத்தீங்களா? இல்ல. நாங்க போராட்டத்துக்கு பிறகுதான் நீங்க உங்களுக்கு தோணுது. அது உங்களுக்கு உண்மையிலே உங்களுக்கு சமூக நீதி அக்கறை இருந்திருந்தா நீங்க என்னைக்கு ஆட்சிக்கு வந்தீங்க? 67ல ஒரு வந்தீங்க, 71ல மறுபடியும் வெற்றி பெற்றீங்க, திருப்பி 89ல வந்தீங்க, அதன் பிறகு 96ல வந்தீங்க. அப்பெல்லாம் உங்களுக்கு கொடுக்க முடியல. எங்க ஐயா அப்புறம் போராடி அருந்ததியர்களுக்காக போராடிய பிறகுதான் அதன் பிறகு ஜனார்தனன் குழு பரிந்துரைன்னு சொல்றீங்க.
இதே ஜனார்தனன் குழு, அருந்ததியருக்கு பரிந்துரை செய்த ஜனார்தனன் குழு வன்னியர்களுக்கும் பரிந்துரை செய்திருக்கின்றார். அப்போ அதுக்கு ஒரு நியாயம், இதுக்கு ஒரு நியாயம் இல்லையா? இதுக்கு ஒரு நியாயமா? எல்லாம் மக்கள் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். கரண்ட் மின் கட்டண உயர்வு, ஏன் மின் கட்டண உயர்வு? மின்சாரத்துறையில ஊழல், லஞ்சம், நிர்வாக சீர்கேடுகள், நிர்வாகம் தெரியாத அதிகாரிகள், அமைச்சர்கள். இது கடந்த காலத்துல நான் சொல்லிட்டு இருக்கிறேன். நான் அரசு உற்பத்தி செய்கின்ற மின்சாரம் பாத்தீங்கன்னா 3 ரூபாய் 40 பைசா. ஆனா அரசாங்கம் அதை விட்டுட்டு அதை விடல, அதுவும் ஏத்துக்கிறாங்க. ஆனா தனியாரிடம் பெறுகின்ற மின் கட்டணம் எவ்வளவு தெரியுமா வாங்குறாங்க? 12 ரூபாயில இருந்து 15 ரூபாய் ஒரு யூனிட் வாங்குறாங்க. தமிழ்நாட்டு மின் தேவைக்கு 20,000 மெகாவாட் உச்சத்துல, அதுல 5000 மெகாவாட் மட்டும்தான் தமிழ்நாடு அரசு உற்பத்தி செய்கிறது. ஏன் இவ்வளவு காலமா என்ன பண்ணீங்க? இதுதான் திராவிட மாடல. ஏன் அதிகப்படுத்த வேண்டியதானே? கிட்டத்தட்ட 17,000 மெகாவாட் மின் திட்டங்கள் நிலுவையில் இருக்கு. எவ்வளவு காலம் தெரியுமா? 20 ஆண்டு காலம். இது திராவிட மாடல். 20 ஆண்டு காலம் நீ திட்டத்தை கிடப்புல போட்டுடுவ, தனியார் கிட்ட நீ வாங்கிட்டு இருப்ப. அவன் உங்களுக்கு அதிகமா விலை கொடுக்குற, லஞ்சம் கொடுத்துட்டு இருக்கான். தமிழ்நாட்டு திட்டங்களை நீ நிறைவேற்ற மாட்ட. நிறைவேற்றினா உங்களுக்கு லஞ்சம் வராது, பணம் வராது. 23 மாதத்துல 3 முறை மின் கட்டணத்தை உயர்த்திய திமுக அரசு 23 மாதத்துல 3 முறை. இந்த 23 மாதத்துல பாத்தீங்கன்னா 33.7 விழுக்காடு உயர்த்திருக்கின்றார்கள் மின் கட்டணம். இது வரைக்கும் இந்தியாவில எந்த மாநிலத்திலையும் 33 விழுக்காடு, 1/3. நினைச்சு பாருங்க. இவ்வளவு மின் கட்டணம் 2 ஆண்டு காலத்திற்குள் உயர்த்திருக்கின்ற திமுக அரசு, இது மக்கள் விரோத ஆட்சி. எல்லாம் மக்கள் நிச்சயமாக மிகப்பெரிய பாடத்தை கற்பிப்பார்கள். சமீபத்துல பாத்தீங்கன்னா ராமேஸ்வரம் மீனவர்கள் இலங்கை கடற்படையால் பாத்தீங்கன்னா அவங்க கப்பல் மோதி மீனவர்கள் ஒருத்தர் இறந்துட்டாரு, மீதி பேர் ஒரு 4 பேர் காப்பாத்திருக்கிறார். இது கொலை முயற்சி. இது கொலை முயற்சி இல்ல, கொலை செய்திருக்கின்றார்கள். இந்திய அரசும் சரி, தமிழக அரசும் சரி, இலங்கை கடற்படை மீது கொலை வழக்கை போட வேண்டும். சர்வதேச நீதிமன்றத்தில் அவங்கள போய் பிடிச்சு போடுங்க அங்க, அப்பதான் பயம் வரும். எத்தனை நம்மளுடைய மீனவர்கள் அங்க சிறையில இப்பதான் கொஞ்சம் போய் விடுதலை பண்ணிருக்காங்க, படகுகளை அழிச்சிட்டு இருக்கிறாங்க. இது ஒவ்வொரு முறையும் நடந்துதான் இருக்கு. இது நாங்களும் மத்திய அரசிடம் நாங்க வலியுறுத்தி தான் இருக்கிறோம். இது நிரந்தர தீர்வு வரணும். தமிழக அரசும் இதுல மெத்தனமா இருக்கக்கூடாது. மத்திய அரசு தான், மத்திய அரசு தான் கிடையாது. உங்களுக்கு எல்லாம் அதிகாரம் இருக்கு. 2 பேரை பிடிச்சி உள்ள ஜெயில வைங்களேன், அதுக்கப்புறம் அந்த பயம் வரும். கேள்விகள் என்ன இருக்குங்களா? எதுவும் இருக்காதுன்னு நினைக்கிறேன்.
சார், உதயநிதி ஸ்டாலின் துணை முதல்வர் வந்து வைக்கணுங்கிற வேண்டாம் வேண்டாங்கிறார்.
அது அவங்க உட்கட்சி பிரச்சனை, அதை பத்தி சொல்றதுக்கு ஒண்ணும் கிடையாது.
சார், வயநாடு அந்த வெள்ளம் வந்து தேசிய பேரிடர்னு அறிவிக்கலையா?
இல்ல, அது ஒரு மாநில அளவில் இருக்கு. ஆனா இவ்வளோ பெரிய ஒரு பேரிடர் அது. ஏன்னா இன்னும் வருத்தம், கிட்டத்தட்ட இன்னொரு 200 பேர் காணல. இல்லை, இன்னைக்கு வரைக்கும் இன்னொரு 350 பேர் வந்து இறந்திருக்கிறா செய்தி வந்திருக்குது. அது இல்லாமல் இன்னும் 200 பேர் காணலை. இது வந்து மிகப்பெரிய ஒரு விபத்து. இது இயற்கை சீற்றமா நான் பார்க்குறேன் நான். இது வந்து ஆனாலும் அத்தனை உதவிகளும் செய்யணும். இது போன்ற விபத்துகள் தடுக்காம பார்த்துக்கணும். இது மத்திய அரசு மாநில அரசுகளுடைய கடமை. ஏதோ நம்ம மத்திய அரசு மட்டும் செய்யணும் கிடையாது. இது கேரளா அரசும் சரி, தமிழ்நாடு அரசும் சரி. தமிழ்நாட்டில் மேற்கு தொடர்ச்சி மலை தமிழ்நாட்டிலையும் இருக்கு, கேரளாவிலையும் இருக்குது, கர்நாடகாவிலையும் வருது, இல்லை கோவாவில் இருக்கு, மகாராஷ்டிராவிலும் தொடங்குது அது. அதனால் அவ்வளோ மாநிலங்கள் வந்து அது முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுக்கணும். இதற்கு முக்கிய காரணம் என்னன்னா காலநிலை மாற்றம், பருவநிலை மாற்றம். அந்த பகுதியில் ஒரே நாளில் 325 மில்லிமீட்டர் மழை பெஞ்சிருக்கு ஒரே நாளில். இப்போ இங்கே கடந்த ஆண்டு இங்கே பெஞ்சது இல்லை, தூத்துக்குடியில் பெஞ்சது இல்லை. அதே போன்று தான். அதே போன்று காயல்பட்டினத்துல ஒரு நாள்ல 925 மில்லிமீட்டர் இது வரைக்கும் தமிழ்நாடு வரலாற்றுல அவ்வளவு பெய்யல, ஒரே நாள்ல பெஞ்சிருக்கு. அதே தான் இது அடிக்கடி நம்ம பார்க்க போறோம். அன்னைக்கும் நான் இதே இடத்துல சொன்னேன் நான், இது போன்ற சீற்றங்கள், இது போன்ற திடீர் பெரும் மழை, பெரும் வயல், கடுமையான வறட்சி, பெரும் புயல் எல்லாம் அடிக்கடி நம்ம பார்க்க போறோம். அதற்கு தடுப்பு நடவடிக்கைகள், முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுக்கணும். ஆனா இது திராவிட மாடல் இதுல எடுக்காதுங்க, இவங்க எடுக்க மாட்டாங்க. இவங்களுக்கு தெரியல, தெரிஞ்சாதானே எடுப்பாங்க. திராவிட மாடல் என்னன்னா பழைய மாடல், நபாஸ் இருக்காருல்ல அந்த மாடல் தான் பழைய மாடல். பழைய மாடல் ஒன்றும் ஆகாது, ஏதோ பிக்கப் இல்லாம ஏதோ ஓட்டிட்டு இருக்கிறாங்க, அவ்வளவுதான். அது தெரிஞ்சாதானே. நான் கேட்ட திராவிட மாடல், திராவிட மாடல், இது அம்பாசிடர் மாடல், அதுக்கு முன்னாடி வந்த மாடல் அதெல்லாம்.
சார், இப்போ மாணவர்களுடைய வந்து பள்ளிகளில் இந்த அருவாள் கலாச்சாரம் நேற்று கூட நாங்குநேரில் அப்படி ஒரு சம்பவம் நடந்தது.
ஒரு சம்பவம் பார்த்தேன் நான். எனக்கு படிச்ச பார்த்தாலே எனக்கு அவ்வளோ ஷாக். 9வது படிக்கிற மாணவன், இது அதான் சக மாணவன் அருவாளில் வெட்டி ஏதோ ஒரு தலையில காயம் வந்துருச்சுன்னு படிச்சு நான் பார்த்தேன் நான்.
சக மாணவனை வெட்டி.
இந்த கலாச்சாரம் இதோட அதை முடிக்கணும் அது. ஏன்னா அதாவது இந்த வன்மம் என்பது ஒரு ஜாதியை வச்சியோ ஒரு மதத்தை வச்சியோ ஒரு இனத்தை வச்சியோ ஒரு வன்மம் என்பது இதெல்லாம் வந்து தொடரக்கூடாது. இது வந்து அதுல ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தணும். முதல்ல அந்த காலத்துல தான் நாங்கள் மாரல் சயின்ஸுன்னு நாங்கள் படித்தோம், பள்ளிக்கூடத்தில் படித்தோம். எல்லாமே ஒரே ஒரு ஜாதி மதம் இனம் எதுவும் இல்லாத ஒரு படிச்சது. இப்போ அதெல்லாம் எதுவுமே கிடையாது. நான் முதல்ல அதுக்கு என்னன்னா வாத்தியாருங்க அப்படி அந்த நிலையில இருக்கிறாங்க, ஆசிரியர்கள் அந்த நிலையில மாறி இருக்கிறாங்க. அதனால் இதெல்லாம் ஒரு மாற்றம் கொண்டு வரணும். அதில் அந்த பிள்ளைங்களுக்கு அந்த சின்ன பருவத்துல எல்லாம் ஊட்டக்கூடாது. அதெல்லாம் இது நிச்சயமா அது வந்து தவிர்க்கப்பட வேண்டும். வருகின்ற சமுதாயங்கள் எல்லாமே அமைதியான முறையில் நட்போடு வளர வேண்டும்.
சார், அதுக்கு போக நம்ம தமிழகத்தை தொடர்ச்சியாக இந்த மெத்தப்பட்டமன் அப்படிங்கிறது வந்து டன் கணக்கில் கோடி கணக்கில் பிடிச்சிட்டு இருக்காங்க. இதை பற்றி
அதை சமீபத்தில் கூட பிடிச்சாங்க, மத்திய அரசு பிடிச்சது. அதில் பார்த்தா யாரோ திமுகவை சார்ந்த ஒரு நபரை வந்து கட்சி அடிப்படை உறுப்பினர் எடுத்திருக்கிறாங்க. இதுக்கு முன்னாடியே வந்து ஜாஃபர் சாதிக் அவரை பிடிச்சாங்க. இதெல்லாம் இருக்கு. இதுதான் முதலமைச்சர்கிட்ட நான் தொடர்ந்து சொல்லிட்டு வரேன். அது எந்த கட்சி இருந்தாலும் கவலை இல்லை, அவங்கள பிடிச்சி குண்டர் சட்டத்துல போடுங்க, கடுமையா நடவடிக்கை எடுங்க. ஏன்னா காவல்துறைக்கு தெரியாம யாரும் ஒரு பொட்டலம் கஞ்சாவை விற்க முடியாது, ஒரு மாத்திரை மெத்தைல் ஆம்பெட்டமின் விற்க முடியாது, ஃபென்டனைலோ எந்த போதைப் பொருளும் காவல்துறைக்கு தெரியாம எங்கேயுமே விற்க முடியாது, கள்ளச்சாராயமே விற்க முடியாது. அப்படிப்பட்ட காவல்துறை யார் கீழே இருக்கு? முதலமைச்சர் கீழே இருக்கு. இதுக்கு முறை 3 முறை முதலமைச்சரை நான் அவர் பதவியேற்றத்துல இருந்து 3 முறை ஒரு முறை சந்திக்கிறப்ப சொல்றேன், கையை கடுக்க முடியும், எப்படியாவது நடவடிக்கை எடுங்க, ஏன்னா இந்த தலைமுறையை எப்படியாவது காப்பாத்துங்க. 3 தலைமுறைகளை திராவிட மாடல்னு சொல்லி சொல்லி 3 தலைமுறையை குடியாரனாக மாத்துகிற திராவிட மாடல். இந்த தலைமுறை வந்து போதை பழக்கத்துக்கு அடிமையாக்குகின்ற திராவிட மாடல். அடுத்த தலைமுறைன்னா இந்த தலைமுறை சொல்லிட்டு இருக்கு, இது முடிச்சுட்டாங்க, 3 தலைமுறை முடிச்சுட்டாங்க. நடவடிக்கை முதலமைச்சர் எடுக்கிறதுக்கு அவர் தயங்குறாரா, இல்ல தெரியலையா, இல்ல பக்குவம் இல்லையா, இல்ல முடியலையா சொல்லுங்க. இது வருகின்ற இளைஞர்கள் சார்ந்த பிரச்சனை, நம்ம வருகின்ற தலைமுறைகள் சார்ந்த பிரச்சனை. நம்ம வருகின்ற தலைமுறை நல்லா இருந்தாதான் தமிழ்நாடு நல்லா இருக்கும், இந்தியா நல்லா இருக்கும். அந்த அக்கறை முதலமைச்சருக்கு உண்மையில இருந்ததுன்னா இந்நேரம் ஏதாவது ஒரு 2-3 போலீஸ் அதிகாரிகளை சஸ்பெண்ட் பண்ணுங்க, அதிகாரிகள் மேல நடவடிக்கை எடுங்க. காவல்துறையில 2 பேரும் 3 பேரும் சஸ்பெண்ட், உயர் அளவுல காவல்துறை சஸ்பெண்ட் பண்ணீங்கனால இது தானா அறுக்கலாம். இதை
சார், மாநிலங்களவையில் வந்து அமித்ஷா வந்து தவறான இதை வந்து நாங்கள் முன்னாடியே சொல்லிட்டோம் அப்படின்னு சொன்னதுனால காங்கிரஸ் வந்து ஒரு நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
அதாவது ஒரு ப்ரிவிலேஜ் மோஷன் கொண்டு வந்திருக்கிறாங்க, அது பார்க்கலாம்.
வயநாடு பிரச்சனை.
அது என்ன அங்க அவையில அவங்களுடைய சபாநாயகர் என்ன முடிவெடுக்கிறாருன்னு பார்க்கலாம்.
சார், அது போக தூத்துக்குடி துப்பாக்கிச்சூடு சம்பவத்தில் இன்னும் அதிகாரிகள் நடவடிக்கை இல்லை. கோர்ட்டு வந்து இந்த தொடர்ச்சியாக இந்த சம்பவத்தை கண்டனம் தெரிவிச்சுக்கிட்டே இருக்கு சென்னை உயர்நீதிமன்றம்.
ஆமா, நீதிமன்றமும் கடுமையான கண்டனம் தெரிவிச்சிருக்கிறது, வன்மையாக கண்டிச்சு சமீபத்தில் கண்டிச்சிருக்கிறது. அதை நடவடிக்கை எடுக்கணும். அந்த நடவடிக்கை எவ்வளோ ஆணையங்கள்லாம் அதை ஒரு அறிக்கைகளை வெளியிட்டிருக்கிறாங்க. அதெல்லாம் நடவடிக்கை நிச்சயமா எடுக்கணும்.
Right sir.
நன்றி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.